ஐம்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கப்புள்ஸ் வெளியே வரவே பயந்தாங்க. யாருனால தெரியுமா? டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கலிஃபோர்னியா வேலஞ்சோ லேக் ஹெர்மன் ரோட்ல ஒரு கப்பல் சரமரியா சுட்டு கொல்லப்பட்ட நிலையில இருக்காங்கன்னு போலீஸ்க்கு ஒரு தகவல் வருது. போய் பார்த்த போலீஸ்க்கு ஏகப்பட்ட கேள்வி. ஆனா கிடைச்சது ஒரே தடயம். சுட்ட புல்லட்டை வச்சு பார்க்கும்போது டுவெண்ட்டி டூ கேலிபர் ஆட்டோமேட்டிக் பிஸ்டல்னு போலீஸ் கன்ஃபார்ம் பண்றாங்க. அதோட இறந்த ரெண்டு பேரும் ஒரு ஹைஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க பேரு டேவிட் ஃபெடையும் பெட்டிலோ ஜென்சன்னும் போலீஸ் கன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸ்ல இருந்து எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. இந்த இன்சிடென்ட் நடந்து ஆறு மாசம் கழிச்சு ஜூலை நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு மிஸ்ட்ரீஸான கால் வருது. அதுல பேசினவர் ப்ளூ ராக் ஸ்பிரிங்ஸ் பார்க்ல ரெண்டு கப்புள்ஸ் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. சொன்னதை கேட்ட போலீஸ் நீங்க யாருன்னு கேட்டப்போ, ஆறு மாசத்துக்கு முன்னாடி லேக் ஹெர்மன் ரோட்ல இறந்த கப்புள்ஸை கொன்னவன் இப்போ இவங்களையும் கொல்ல போறேன் அப்படின்ட்டு போனை கட் பண்ணிட்டான். ஷாக்கான போலீஸ் உடனே ஸ்பாட்டுக்கு போய் பார்க்குறாங்க. டார்லின் இறந்த நிலையில மைக் மட்டும் ரத்த வெள்ளத்துல உயிரோடு இருந்தார். அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சதும் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க, கில்லர் எப்படி இருந்தான்னு. கில்லர் பார்க்க குண்டா ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் இருந்தான். மாஸ்க் போட்டிருந்தனால அவன் ஃபேஸை சரியாக என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொன்னார். இந்த கொலைக்கு அப்புறம் தான் தான் அடையாளத்தை காட்டுறான் கில்லர். மூணு தினம் நியூஸ் பேப்பருக்கு ஒரு லெட்டர் போகுது. அந்த லெட்டர் ஃபுல்லாக கோடு மட்டும் இருந்துச்சு. சைன் இருக்க வேண்டிய இடத்துல இது இருந்துச்சு. அதோட பின் குறிப்பும் எழுதி அனுப்பியிருந்தான். பின் குறிப்பில் இதை பப்ளிஷ் பண்ணலனா திரும்பியும் கொலைகள் தொடரும்னு போட்டிருந்தான். மறுநாள் கலிஃபோர்னியா ஃபுல்லாக இந்த கில்லரை பற்றி தான் டாக்ஸ். அதோட கப்புள்ஸ் வெளியே வரவே பயந்தாங்க. அவன் அனுப்பின கோடை ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டீகோட் பண்ணுறாங்க. அப்படி அதில் என்ன எழுதியிருந்தானா, I like killing, it is so much fun அப்படின்னு இருந்துச்சு. அதோட கில்லரோட அடுத்த டார்கெட் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், பேரு பிரியான் அண்ட் சிசிலியா. ஒரு நாள் லேக் கிட்ட ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சிசிலியா தூரத்துல யாரோ நம்மளே வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பிரியான் கிட்ட சொல்றான். ஆனா அவன் பெருசா எடுத்துக்கல. சிசிலியா பார்த்ததை பார்த்த கில்லர் அவங்கள நோக்கி நடந்து வரான், கையில கன்னோட. கன்னை பார்த்த ரெண்டு பேருமே பயத்துல தான் கார் சாவி பர்ஸ் எல்லாத்தையும் அவன் கிட்ட தூக்கி போடுறாங்க. ஆனா அவன் வந்த நோக்கமே வேற இல்லையா. கில்லர் ரெண்டு பேரையும் கை கட்டி முட்டி போட வச்சு தான் வச்சிருந்த கத்தியால ரெண்டு பேரையும் சரமாரியா குத்தி கிழிக்கிறான். குத்தி போட்டுட்டு பிரியான் கார் கிட்ட நான் தான் இது பண்ணேன்னு தெரியணும்னு அவங்க ரெண்டு பேர் ரத்தத்தை வச்சு அந்த கார்ல அவன் சிம்பிளை வரைகிறான். அதோட தனக்கு தானே ஒரு பேரையும் வைக்கிறான். அந்த பேர் தான் ZodiacKiller. இது நடந்த கொஞ்ச நாள்ல சிசிலியா இறந்து போயிடுறாங்க. பிரியானோ மைக் சொன்ன ஐடென்டிட்டியை தான் சொல்றான். போலீஸ் ரொம்ப தீவிரமா அவனை பிடிக்க இறங்குறாங்க. அப்போ அக்டோபர் லெவன்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பால்ஸ்டீன்ற டாக்ஸி டிரைவர் தன்னோட பேசஞ்சரை பிக்கப் பண்ணிட்டு டெஸ்டினேஷன்ல போய் விடுறாரு. ஆனா அவன் திடீர்னு ஒரு கன்னை எடுத்து டாக்ஸி டிரைவரை சுட்டுட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறான். இதை பில்டிங் விண்டோல இருந்து பார்த்த மூணு டீனேஜர்ஸ் உடனே போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க. அப்ப இருந்த போலீஸ் எல்லாருக்கும் பிளாக் பீப்புள் மேலதான் சந்தேகம் இருந்துச்சு. ஆனா அந்த டீனேஜர்ஸ் பார்த்துதான் சொன்னால் ஒயிட் காய் அவரோட அடையாளத்தெல்லாம் சொல்றாங்க. அப்பதான் போலீஸ்க்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது. இப்பதான் இந்த அடையாளத்துல ஒருத்தன் எங்களை கிராஸ் பண்ணி போனான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரெண்டு ஸ்கெட்ச் ஆர்டிஸ்டை கூட்டிட்டு வந்து அந்த டீனேஜர் சொன்னவங்களையும் போலீஸ் சொன்னவங்களையும் தனித்தனியா வரைகிறாங்க. வரைஞ்ச ஸ்கெட்சை ஒன்னாக்கி பார்த்தா ரெண்டு பேருமே ஒரே ஆள். ஃபர்ஸ்ட் டைம் டெலிவிஷன்ல கில்லரோட ஃபேஸ் ரிவீல் ஆகுது. போலீஸ் இன்னைக்கு நைட்டே அவனை பிடிக்கணும்னு ரொம்ப தீவிரமா இறங்குறாங்க. எல்லா இடத்துலையும் சர்ச் பண்றாங்க. அதோட நிறைய பேரை இன்வெஸ்டிகேஷனும் பண்றாங்க. ஆனா இந்த கேஸ் முடிகிற மாதிரி தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் மொத்தம் எட்டு லெட்டர் வந்துச்சு. ஆனா கடைசி லெட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலோட நின்றுச்சு. அதுக்கப்புறம் கில்லர் எங்க போனா என்ன ஆச்சுன்னு யாருக்கும் எதுவும் தெரியல. லாஸ்டா அவன் அனுப்புன லெட்டர்ல இருந்த கோடை ரீசெண்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இப்போ இருக்கிற டெக்னாலஜியை வச்சு அந்த கோடை கிராக் பண்றாங்க. அதுல அவன் சொல்லியிருந்தது, யாருனாலையும் என்னை பிடிக்க முடியாது, எனக்கு எந்த போலீஸை பார்த்தும் பயமும் இல்லை, டெலிவிஷன்ல வந்து ஜோக்கர் நானும் இல்லை. அதோட போலீஸ் நான் ஏழு பேர் மட்டும்தான் கொன்னு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனா நான் கொன்னது மொத்தம் முப்பத்தி ஏழு பேர்னு அதுல இருந்துச்சு. ஐம்பது வருஷம் ஆச்சு. ஆனா அவன் யாருன்னு இன்னமும் மர்மமாவே இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. Thiru Goosebumps Mystery subscribe பண்ண மறந்துடாதீங்க. Be support. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.